Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த கிளாஸில் வந்து நம்ம பார்க்க போகிறது tracing and colouring, சரிங்களா? இதுக்கு வந்து நான் ஒரு இமேஜை வந்து ட்ரேஸ் பண்ணிட்டேன். அதாவது ஃபோன்லேருந்து நான் அப்படியே பேப்பரில் ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ட்ரேஸ் பண்ணுற மெத்தட் எப்படிங்கிறத முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் இது லைனிங் கிளாத்துன்றதுனால இதுக்கு கீழே நீங்கள் அழுத்தமாக வைக்கும்போதே உங்களுக்கு அந்த இமேஜ் வந்து மேலே தெரியும். நீங்கள் அதை பார்த்து ட்ரேஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ட்ரேசிங் இந்த கார்பன் பேப்பர் வச்சு நீங்கள் ட்ரேஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு ப்ரஷ் எடுத்துருக்கிறேன். ரவுண்ட் ப்ரஷ்ஷு ஒன்று வந்து ரொம்ப மெலிசாக அவுட்லைன் கொடுக்கறதுக்கு அதை எடுத்துருக்கிறேன். இன்னொன்று வந்து அதை விட கொஞ்சம் கனமாக நம்ம வந்து கலர் பண்ணுறதுக்கு எடுத்துருக்குறோம். நீங்களும் இதே மாதிரி வந்து ஒரு பெரிய இமேஜாக கொஞ்சம் கஷ்டமான இமேஜாகவே நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஏன்னா கஷ்டமான இமேஜ் நம்ம செலக்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நமக்கு ப்ளவுஸ்லலாம் நம்ம டிசைன் பண்ணும்போது எந்த மாதிரியான டிசைன் கொடுத்தாலும் நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில்ஸ் நான் கொடுப்பேன். நீங்கள் அதை பார்த்துட்டு அப்புறம் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணி உங்களுடைய ஒர்க்ஸ் எல்லாத்தையும் குரூப்பில் வந்து சென்ட் பண்ணுங்கள். கட்டாயமாக நீங்கள் ஒர்க் பண்ணி நீங்கள் அதை சப்மிட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு certificate கிடைக்கும், சரிங்களா? வெறுமனே ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் கிளாஸஸ் எதுவும் முடிக்காமல் அப்படியே இருக்கும்போது உங்களுக்கு எந்த யூஸுமே கிடையாது. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? ஒரு ஒரு கலர்ஸையும் எந்த மாதிரியான கலர்ஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த இமேஜுக்கு சூட் ஆகுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல பெரிய இமேஜாக செலக்ட் பண்ணி அதை ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இமேஜஸ், அப்படி இல்லாட்டி மண்டலா ஆர்ட்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இமேஜஸ்லாம் கூட எடுத்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே அது பின்னாடி பின்னாடி நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா முன்கூட்டியே நம்ம ஈஸியாக குட்டி குட்டி இமேஜஸாக நம்ம பண்ணும்போது பின்னாடி பெரிய இமேஜஸ் நம்மளுக்கு ஹியூமன் ஃபேஸ்லாம் பண்ணும்போது அது ரொம்ப கஷ்டமாக தெரியும். அதனால் முன்கூட்டியே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போதே நம்ம வந்து கஷ்டமான இமேஜஸ்லாம் செலக்ட் பண்ணி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்கிறதும் வந்து கொஞ்சம் குட்டியான இமேஜ் தான். கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இதில் கொஞ்சம் நிறைய டிசைன்ஸ் இடையில இடையில வருதுன்றதுனால நான் இதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இதை விட நிறைய இமேஜஸும் வருது. அதெல்லாம் வீடியோவில் வந்து நம்ம நிறைய இமேஜஸ் போட்டால் டைமும் நிறைய இருக்கும். அதனால் வந்து நான் குட்டி இமேஜஸாக எடுத்திருக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கிளாஸஸ் ஒன்று ஒன்றுத்தையும் கண்டினியூஸாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபோட்டோ எடுத்து உங்களுடைய நேம் அப்புறமா என்ன கிளாஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். கிளாஸ் நம்பர் போட்டு மென்ஷன் பண்ணி உங்களுடைய பிளேஸும் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க், வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்குறேன், கிளாஸ் குரூப்போட லிங்க். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்லுவேன். நீங்கள் அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குறோம். நம்ம ஆரியில் கற்றுக்க முடியாத, அதாவது போட முடியாத ரொம்ப மைன்யூட்டான ஒர்க்ஸ்லேயும் கூட ஃபேப்ரிக் பெயிண்டிங்னால் பண்ண முடியும். ஃபேப்ரிக் பெயிண்டிங்கும் ஆரி ஒர்க்கும் சேர்த்து நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை டிசைன் பண்ணும்போது அது பார்க்கறதுக்கு இன்னுமே கூட அழகாக தெரியும். ஸோ நம்மளுடைய ஸ்கில்ஸை வந்து எந்த அளவுக்கு இப்போ ஸ்டிச்சிங் தெரியும் அப்படின்னா அதுக்கேற்றாப்புல aari work plus fabric painting இன்னும் என்னெல்லாம் இருக்கோ அது சம்மந்தப்பட்டு அது எல்லாத்தையுமே நம்ம எக்ஸ்ட்ரா நம்மளுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து நம்முடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருந்துட்டு நம்ம ஏதாவது பண்ணணும், நம்ம வந்து ஏதாவது கற்றுக்கணும், இல்லை பிஸ்னஸ்ஸு இது மாதிரி பிஸ்னஸ்லாம் நம்ம வந்து நிறைய பண்ணி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு. நம்ம வந்து ரொம்ப கம்மி ஒரு ஃபீஸில் தான் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கங்க. ஒவ்வொரு ஆஃபர்ஸ் நம்ம வந்து கிளாஸஸில் வந்து ஆஃபர்ஸ் கண்டினியூஸாக நம்ம வந்து கொடுத்துட்ருப்போம் ஒரு ஒரு மந்த்துக்கும் கூட. அந்த ஆஃபர்ஸ்லேயும் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மெட்டீரியல்ஸ் இல்லை அப்படின்னு கவலைப்படாதீங்க. நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களும் கிளாஸில் இருக்கிறவங்க கூட மெட்டீரியல்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குரூப்லேயே கூட, குரூப்பில் அப்படி இல்லாட்டி ப்ரைவேட்டாக கூட எனக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். இது எல்லாத்தையும் கலர் பண்ணி முடித்த பிறகு அவுட்லைன் கொடுக்குறேன். நீங்கள் கலர் பண்ணும்போது அவுட்லைன் நம்ம வந்து பென்சிலில் ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, ட்ரேஸ் பண்ணியிருக்கும்போது அந்த லைனை வந்து கொஞ்சம் லைட்டாக விட்டுட்டு அந்த லைன் வந்து நமக்கு தெரியணும். அது தெரிஞ்சால் தான் வந்து நம்ம வந்து அவுட்லைன் கொடுக்கும்போது அது வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். சரிங்களா? ஒர்க்ஸை வந்து கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.